எம்எஸ்வி போட்ட ஒரே டியூன். கண்ணதாசன் எழுதிய இரண்டு மெகாஹிட் பாடல்கள், காமராஜருக்கும் ஒரு பாட்டு. மனிதனின் அத்தனை உணர்ச்சிகளுக்கும் தனது வரிகள் மூலம் உயிர் கொடுத்த கண்ணதாசன், இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதனுடன் இணைந்து பல ஹிட் பாடல்களை கொடுத்துள்ளார். தமிழ் சினிமாவில் தனது பாடல்கள் மூலம் உச்சம் தொட்ட பெருமைக்கு சொந்தக்காரரான கவியரசர் கண்ணதாசன் ஒரே மெட்டுக்கு மூன்று வெவ்வேறு பாடல்களை எழுதி அசத்தியவர் என்பது பலரும் அறியாத ஒரு தகவல். தமிழ் சினிமாவில் கவிஞர், எழுத்தாளர், இயக்குனர், திரைக்கதை ஆசிரியர், தயாரிப்பாளர் என பன்முக திறமை கொண்டவர்தான் கண்ணதாசன். மனிதனின் அத்தனை உணர்ச்சிகளுக்கும் தனது வரிகள் மூலம் உயிர் கொடுத்த கண்ணதாசன், இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதனுடன் இணைந்து பல ஹிட் பாடல்களை கொடுத்துள்ளார். அந்த வகையில் எம் எஸ் வி இசைத்த ஒரே மெட்டில் கண்ணதாசன் இரண்டு வெவ்வேறு பாடல்களை எழுதியுள்ளார். முதல் பாடல் பாகப்பிரிவினை பாட்டு தாழையாம் பூ முடிச்சு. சிவாஜி கணேசன், சரோஜா தேவி இணைந்து நடித்த படம் பாகப்பிரிவினை. இந்த படத்தில் ஒரு கை ஒரு கால் விளங்காத சிவாஜி கணேசனை சரோஜா தேவி காதலித்து திருமணம் செய்து கொள்வார். இவர்கள் இருவரும் இணைந்து பாடுவது போன்று அமைந்த பாடல்தான் தாழையாம் பூ முடிச்சு என்ற பாடல். இந்த பாடலில் சிவாஜி தனது குறைகளை நினைத்து கவலையில் பாடுவதும், அவருக்கு ஆறுதல் சொல்லும் வகையில் சரோஜா தேவி பாடுவது போன்றும் கண்ணதாசன் எழுதியிருப்பார். அடுத்து காதலிக்க நேரமில்லை பாடல். காதலிக்க நேரமில்லை புதுமை இயக்குனர் ஸ்ரீதர் இயக்கத்தில் வெளியான கிளாசிக் படம் காதலிக்க நேரமில்லை. வயதான தோற்றத்தில் வரும் முத்துராமன் பாடும் காதலிக்க நேரமில்லை என்ற பாடலை சீர்காழி கோவிந்தராஜன் பாடியிருந்தார். எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் இந்த பாடலை கவியரசர் கண்ணதாசன் எழுதியிருந்தார். இந்த பாடலும் தாழையாம் பூ முடிச்சு பாடலில் டியூனில் அமைந்திருக்கும். பாகப்பிரிவினை பாடல் அன்பின் வெளிப்பாடாக இருந்த நிலையில் காதலிக்க நேரமில்லை பாடல் ஒரு கொண்டாட்டத்தின் உச்சமாக இருக்கும். ஒரு காதலன் மாறுவேடத்தில் வந்து தனது காதலியை பார்த்து கிண்டலாக பாடுவது போல் இந்த பாடலை கண்ணதாசன் எழுதியிருப்பார். காமராஜரின் உன்னை போல் தலைவர் உண்டோ? இந்த பாடலை எழுதியது யார் என்பது தெரியாத நிலையில் பாடலை பாடியவர் டேப் ராதாமோகன். தாழையாம் பூ முடிச்சு, காதலிக்க நேரமில்லை ஆகிய பாடல்களின் வரிசையில் அமைந்த இந்த பாடலும் அதே மெட்டில்தான் அமைந்திருக்கும். முதல் இரண்டு பாடல்கள் படத்தில் அமைந்திருந்தாலும் கடைசி பாடல் அரசியல் பாடலாக கர்ம வீரர் காமராஜரை பற்றிய ஒரு பாடலாக இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. Thanks. Tamil Indian Express com.
இப்போ இப்போ இந்த மூணு பாடலை நான் பாடி காமிக்கிறேன் பாருங்கள். முதல்ல வந்து தாழையாம் பூம்புடித்து தளம் பார்த்து நடந்து வந்து, இதே காதலிக்க நேரமில்லை காதலிப்பார் யாரும் உன்னை போல் தலைவருண்டோ அப்படின்னு மூணு ஒரே டியூன் இல்லையா?